வணக்கம். எமது தாயகபால் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இசைப்பிரியா பாலச்சந்திரன் படுகொலைகள் சிஐடியில் முறைப்பாடளித்துள்ள சட்டத்தரணிகள். இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்ட இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோருக்கு நியாயமான தீர்வை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தரணிகள் வேண்டுகோள் வைக்கின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியாகியிருக்கின்றது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்று கூறிய அனைத்து அரசாங்கங்களும் பதவிக்கு வருகின்றன. பதவிக்கு வந்ததும் அதனை அடியோடு மறைந்து விடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க சாட்சியங்கள் இல்லை. இது மறுக்கப்பட வேண்டிய ஒன்றோ. இலங்கை இராணுவத்திடம் தஞ்சமடைந்த இசைப்பிரியா மற்றும் சோபா ஆகியோர் கொல்லப்பட்டனர். இதற்கு தகுந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் காணப்படுகின்றன. இருப்பினும் இவர்களது குடும்பத்தார் சாட்சியமளிக்க முன்வராத காரணத்தினால் அவர்களது குடும்பத்தில் உள்ள எவரும் உயிருடன் இல்லை. பாலச்சந்திரனை பற்றி அனைவருக்கும் தெரியும். அவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் இளைய மகனாவார். அவரும் கூட இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்டார். இது இராணுவ அத்துமீறல்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டாம். வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமென்றால் வலிந்து காணப்பட்ட ஆக்களுக்கு நியாயத்தினை பெற்றுக் கொடுக்க வேண்டாம். யாழ்ப்பாண மாநகரின் ஆட்சியை தனதாக்கிய தமிழரசு முதல்வர் ஆகின்றார் மதிவதனி. இலங்கை தமிழரசு கட்சியின் விவேகானந்தராஜா மதிவதனி யாழ் மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று யாழ் மாநகர சபை மண்டபத்திலும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் வேதாந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் பெற்றனர். இதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளராக விவேகானந்த ராசா மதிவதனையும், அகில இலங்கை தமிழரசு கட்சியின் முதல் வேட்பாளராக கனகையா ஸ்ரீஸ்குமார் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். வெளிப்படையான வாக்கெடுப்பில் விவேகானந்தராசா மதிவதனிக்கு 19 வாக்குகளும் கனகையா கிரீஸ்குமாருக்கு 16 வாக்குகளும் கிடைத்தது. தேசிய மக்கள் சக்தியின் 10 உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரை செய்யப்பட்ட விவேகானந்தரா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் தெரிவாகியிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரவு வாக்களித்து வெற்றியளித்துள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது.
ஜேர்மன் சுற்றுலாத்துறை பிரதிகளுடன் ஜனாதிபதி சந்திப்பு. இலங்கையில் முதலீடு செய்ய அழைப்பு. ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சந்திப்பில் கலந்து கொண்டார். இலங்கையில் சுற்றுலாத்துறைக்காக அரசாங்கம் எடுத்திருக்கும் சாதகமான நடவடிக்கைகள் குறித்தும் இங்கே தெளிவூட்டல் வழங்கப்பட்டது. விசேடமாக சுற்றுலா வசதிகளை அதிகரித்தல், ஊக்குவிப்பு திட்டங்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்புக்காக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் சுட்டிக்காட்டப்பட்டன. சுற்றுலா பொறி மூலம் இலங்கை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக மாறியிருக்கிறது. சுற்றுலாத்துறையில் மனித வளங்களை மேம்படுத்தல், சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதை அதிகரித்தல், கலாச்சார சூழல்சார் சுற்றுலாத்துறையை ஊக்குவித்தல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் போன்ற விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளன. இலங்கையில் புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் இங்கே சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதற்கான முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கு வான்வழிகள் மூடப்பட்டு பிராந்திய பதற்றம் அதிகரித்து வருவதனால் ஐரோப்பிய விமான பாதைகளில் தற்காலிக மாற்றங்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவிக்கின்றது. மோதல் மண்டலங்களை தவிர்ப்பதற்காக லண்டன், பாரிஸ் உட்பட ஐரோப்பாவுக்கு செல்லும் புறப்படும் விமானங்கள் பாதைகளை பின்பற்றவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வெளியிட்டிருக்கும் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பு கொள்ளுமாறும் இந்த வழித்தட மாற்றங்கள் ஐரோப்பாவுக்கான எங்கள் சேவைகளில் விமான காலங்கள் வழித்தடங்கள் மாற்றங்கள் ஐரோப்பாவுக்கான எங்கள் சேவைகளின் அளவை அதிகரிக்க வழிவகுத்திருக்கிறது. மாற்று வழித்தடத்தின் ஒரு பகுதியாக லண்டனிலிருந்து கொழும்பு சென்ற விமானம் இன்று அதிகாலை எரிபொருள் நிரப்புவதற்காக டோஹாவில் திருப்பிவிடப்பட்டது. இதேபோல் கொழும்பிலிருந்து பாரிஸுக்கு செல்லும் விமானம் தடை செய்யப்பட்ட வான்வழியை தவிர்த்து திருப்பிவிடப்பட்டது. இந்த மாற்றங்கள் விமான நிறுவனம் செயல்படும் போதும் பயணிகள் புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்குமாறும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கேட்டு நிற்கின்றது. பயணிகள் வழி மூலம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். ஹொட்லைன் நம்பர் 1979, சர்வதேச தொடர்பிலக்கம் 94 11 777 19 79, வாட்ஸ்அப் இலக்கம் 94 74 444 19 79. நேற்றைய தினம் இந்தியாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் லண்டனுக்கு புறப்பட்ட airindia விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் உயிரிழந்தனர். குறித்த குடும்பத்தவர் கடந்த ஆண்டு இலங்கை சுற்றுலாவாக வருகை தந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று மகிழ்ந்த படங்கள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்றது. அவர்கள் இலங்கையில் கண்டி, நுவரெலியாவுக்கு விஜயம் செய்த போது எடுக்கப்பட்ட படங்கள் சர்வதேச ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. என்னை பதவி விலகுமாறு கூறுவதற்கு சாணக்கியனுக்கு அருகதையில்லை கோவிந்தன். என்னை பதவி விலகுமாறு கூறுவதற்கும் சாணக்கியனுக்கு எந்த அருகதை இல்லை என்றும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் அறிவிக்கின்றார். நான் 30 வருடத்துக்கு மேலாக ஒரே கட்சியில் பயணித்திருக்கின்றேன். உங்களைப் போல் பல்வேறு கட்சிகளில் தொங்கி வந்தவன் இல்லை என்பதை உணர வேண்டாம் என்று மட்டக்களப்பில் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது குறிப்பிட்டிருக்கின்றார் கோவிந்தன் கருணாகரம்.
இன்று காலை புறப்பட்ட airindia விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல். தாய்லாந்திலிருந்து இந்தியாவின் தலைநகர் புதுடில்லிக்கு சென்ற airindia விமானத்தில் இன்று காலை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதனால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. விமானத்திலிருந்த 156 பயணிகளும் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தாய்லாந்து ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இன்று காலை 9:30 அளவில் இந்தியாவின் தலைநகருக்கு செல்லும் விமான நிலையத்தில் விமானம் புறப்பட்டது. ஆனால் அந்தமான் கடலை சுற்றி ஒரு பரந்த சூழ்ச்சியை மேற்கொண்டு தெற்கு தாய்லாந்தில் மீண்டும் தரையிறங்கியதாக விமான கண்காணிப்பாளர் அறிவிக்கிறார். நேற்றைய தினம் airindia விமானம் விபத்துக்குள்ளானதில் பல்வேறு பயணிகள் உயிரிழந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில். முதலில் இந்திய ரூபாவில் 3 ரூபா 75 சதம், ஆஸ்திரேலியன் டாலர் 198 ரூபா, கனேடியன் டாலர் 223 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 351 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 238 ரூபா, ஸ்டேலிங் பவுண்ட் 412 ரூபா, சுவிஸ் பிராங்க் 378 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 303 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 792 ரூபா, குவைத் தினார் 977 ரூபா, ஓமான் ரியால் 776 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 79 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 81 ரூபா. தமிழ் பெண் பிரதிநிதியை தெரிவு செய்த முஸ்லீம் காங்கிரஸ். திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு கிடைத்த போனஸ் பிரதிநிதிகளில் ஒருவராக கிரிண்டன் நாசான் ஜினிட்டா என்பவரை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் நியமித்துள்ளது. தமிழ் முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் முகமாக இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பதவி பறிபோகுமா? யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பதவி ரத்தாகும் சூழ்நிலை ஏற்படும் என்றும் புதிய உறுப்பினர் ஒருவர் பதவியேற்கும் வாய்ப்பு விரைவில் ஏற்படலாம் என்றும் கொழும்பு ஊடகம் பரவலாக செய்தி வெளியிட்டுள்ளனர். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்புரிமை நீதிமன்றத்தில் செல்லுபடியற்றதாக தாக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இது எப்படி இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டியது அவசியம். மத்திய கிழக்கில் உருவாகி வரும் மோதலுக்கு தற்போதைய அரசாங்கத்தின் தயார்நிலை குறித்து ரணில் விக்ரமசிங்க கவலை. மத்திய கிழக்கில் சாத்தியமான மோதல்களுக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் தயார்நிலை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கவலை வெளியிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பதற்றங்கள் அதிகரித்த போதும் 2024ஆம் ஆண்டில் தான் எடுத்த தற்காப்பு நடவடிக்கைகளில் விசேட கவனம் செலுத்தியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க.
உலக பொருளாதார நிச்சயமற்ற நிலைக்கு மத்தியில் இலங்கைக்கு ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கும் சர்வதேச நாணய நிதியம். உலக பொருளாதார நிச்சயமற்ற நிலை வளர்ந்து வரும் சந்தைகள் மீது தொடர்ந்தும் நிலையில் சர்வதேச நாணய நிதியம் எந்த ஒரு சாத்தியமான பிரச்சினையிலிருந்தும் இலங்கைக்கு ஆதரவளிப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றது. ஏதேனும் பாதகமான அபாயங்கள் ஏற்பட்டால் இலங்கை அதிகாரிகளுடன் நெருக்கமாக இணைந்து பணியாற்ற சர்வதேச நாணய நிதியம் தயாராக உள்ளது. ஏற்படும் எந்த ஒரு பாதகமான அபாயங்களின் தாக்கத்தை நாங்கள் முதலில் மதிப்பிடுவோம். பின்னர் திட்டத்தின் எல்லைக்குள் பொருத்தமான கொள்கைகள் பதில்களை கருத்தில் கொள்ள அதிகாரிகளுடன் இணைந்து செயல்படுவோம். சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் இந்த வாரம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது மீள்திறன் சீர்திருத்தத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருந்தார். உயர் நிச்சயமற்ற சூழலில் இது இலங்கை மற்றும் பல நாடுகளைப் போன்ற பொருளாதாரங்களுக்கான அபாயங்களை ஏற்படுத்துகின்றது. நிலையற்ற உலகளாவிய நிலைமைகள் பாதிக்கக்கூடிய பொருளாதாரங்களுக்கு முன்வைக்கும் சவால்களையும் எடுத்து காட்டியிருந்தார். இலங்கை தற்பொழுது ஒரு கடுமையான நிதி நெருக்கடியின் பிறகு தனது பொருளாதாரத்தை நிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. நீண்டகால வளர்ச்சியை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியம் கருத்து வெளியிட்டிருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் ஒரு அலகாகவே மின்சார கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு மனித மனங்கள் இலகுவில் நம்பத் தயங்குகின்ற ஒரு படுகொலைகளையும் அட்டூழியங்களையும் கிழக்கில் செய்திருக்கின்றது. கிழக்கில் செய்த படுகொலைகள் ஒரு முன்னாள் உறுப்பினரின் ஒப்புதல் வாக்குமூலம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் மனங்களை உலுக்கும் அச்சம் தரவல்ல சம்பவங்கள் சுமந்து வருகின்ற இலங்கை அரசாங்கத்தின் ஒட்டுக்குழுவாக இருந்து கருணாக்குழு, பிள்ளையான் குழு என்று அழைக்கப்படுகின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு மனித மனங்கள் இலகுவில் நம்பத் தயங்குகின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு ரகசியமாக புரிந்த பல நீதிக்கு புறம்பான படுகொலைகள் பற்றி ஒரு முக்கியமான வாக்குமூலம் அண்மையில் வெளிவந்திருக்கின்றது. யாழ் மாநகர சபையின் முதல்வர் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்டுள்ள கருத்துக்கள். இலங்கை தமிழரசுக் கட்சியை முன்னிறுத்திய வேட்பாளர்களுக்கு வாக்களித்து தெரிவு செய்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருக்கின்றார் சுமந்திரன். யாழ் மாநகர சபையினுடைய மேயர், பிரதி மேயர் தெரிவு தற்பொழுது நிறைவடைந்திருக்கின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிறுத்திய வேட்பாளர்கள் மதிவதனி மற்றும் இமானுவேல் தயாளன் ஆகியோர் முறையே மேயர், பிரதி மேயராக பகிரங்க வாக்கெடுப்பில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உள்ளூராட்சி சபைகளில் எந்த தரப்பினர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களை ஆட்சியமைக்க வேண்டும் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். சில கட்சிகள் இந்த கோட்பாடுகளுக்கு மாறாக செயற்பட்டமை வருத்தத்துக்குரியது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் சுமந்திரன். அழைப்புதல் பெருங்களங்கள் கண்ட ஈழத்தளபதிகளின் கதை சமூக ஆர்வலரின் பேராதரவுடன் தீபச்செல்வன் சைனட் நாவல் லண்டனில் அறிமுகம். எழுச்சியும் வீழ்ச்சியும் கண்ட ஈழத்தமிழர் வரலாற்றில் நாவல் இது நிஜக்கதை தழுவிய வீரகாவியத்தின் துயரம்.
யாழ்ப்பாணத்தில் நடந்த பயங்கரம். பாடசாலைக்கு சென்ற PHAயின் பண அட்டையிலிருந்து 50,000 கொள்ளையடித்து துப்பாக்கி வாங்கி சுட்டு விளையாடிய மாணவன். யாழ் வடமராட்சி கிழக்கில் கண் பரிசோதனை மற்றும் ஏனைய பரிசோதனைகள் மேற்கொள்வதற்காக மாணவர்கள் பரிசோதிக்க சென்ற பொது சுகாதார பரிசோதகர் நிரூபன் நற்குணராஜாவின் பண அட்டையிலிருந்து இலக்கங்களை மனப்பாடம் செய்து 50,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து வீடியோக்கும் விளையாடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து சம்பவம் தொடர்பாக அந்த PHA வெளியிட்டிருக்கும் விசேட அதிர்ச்சி காணொளி வெளியாகியிருக்கிறது. செம்பியன்பற்று பகுதியில் மீனவர்களுக்கிடையில் கைகலப்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் மீனவர்களுக்கிடையில் வன்முறை வெடித்துள்ளது. வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்து தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனை மீறி அங்கு சிலர் உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்து வந்தனர். இன்று நண்பகல் 12 மணியளவில் செம்பியன்பற்று சென்ட் பிலிட்டோரியா கடற்தொழிற் சங்க உறுப்பினர்கள் தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டு மதுபோதையில் தடிகளுடன் கரவலை வாடிகளுக்கு சென்று கும்பல் அங்கிருந்த மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் பலத்த காயமடைந்த மீனவர் ஒருவர் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்பு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மஸ்ஜிதுல் முகமதி பள்ளிவாசல் திறப்பு விழா. சென்னை வியாசர்பாடி மஸ்ஜிதுல் முகமதி மதராசா பள்ளிவாசல் திறப்பு விழா நிகழ்வு இன்று முகமது அலியவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதான அதிதியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பிரதி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஹிஸ்புல்லா அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். ஹிஸ்புல்லா, கலாநிதி ஜிஃப்ரி ஆகியோர் பள்ளிவாசல் நிர்வாகத்தினரால் கௌரவிக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. பிரமிப்பூட்டும் இஸ்ரேல் உளவுத்துறையின் நடவடிக்கைகள், ஈரானுக்குள் ட்ரோன் தளத்தை நிறுவிய சகாசம். வெள்ளிக்கிழமை அதிகாலை தொடங்கப்பட்ட ஈரான் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களுக்கு எதிராக நடவடிக்கையை இஸ்ரேல் பல ஆண்டுகள் தயாராகி வந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் ஒருவர் தெரிவித்தார். இதில் ஈரானுக்குள் ஒரு ட்ரோன் தளத்தை உருவாக்குதல், நாட்டுக்குள் துல்லியமான ஆயுத அமைப்புகள் கொண்ட கொமாண்டோக்கள் கடத்துதல் ஆகியவை அடங்கும். Risingloin என்று அழைக்கப்படும் இந்த நடவடிக்கையில் தொடக்க தாக்குதலில் 200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் பங்கேற்றன. போர் விமானங்கள் சுமார் 100 இலக்குகளில் 330க்கும் மேற்பட்ட வெடிமருந்துகளை வீசியதாகவும் இஸ்ரேல் இராணுவம் அறிவிக்கின்றது. இஸ்ரேல் இந்த தாக்குதலை முன்னெச்சரிக்கை துல்லியமானது என்று கூறியிருக்கின்றது. யூத அரசை அழிக்க சபதம் செய்யும் இஸ்லாமிய குடியரசின் அணுசக்தி திட்டத்தை சேதப்படுத்துவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த முயற்சி இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு மொசாட் உளவுத்துறை நிறுவனத்துக்கும் இடையில் இறுக்கமான கூட்டு திட்டமிடலை அடிப்படையாக கொண்டது.
மொசாட் முகவர்கள் தெஹ்ரனுக்கு அருகில் ஈரானிய மண்ணில் ஒரு ட்ரோன் தளத்தை அமைத்தனர். ட்ரோன்கள் ஒரே இரவில் செயல்படுத்தப்பட்டு இஸ்ரேலை இலக்காக கொண்டு தரையிலிருந்து மேற்பரப்பு ஏவுகணை தாக்கின. ஏவுகணை அழிக்கும் வீடியோக்கள் மொசாட் வெளியிட்டிருக்கின்றது. கூடுதலாக ஆயுத அமைப்புகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் ஈரானுக்குள் கடத்தப்பட்டன. இந்த அமைப்புகள் ஈரானின் வான் பாதுகாப்பை அகற்றி இஸ்ரேலிய விமானங்களுக்கான வான் மேலாதிக்கத்தை ஈரான் மீது நடவடிக்கையும் சுதந்திரத்தையும் அளித்தது. மூன்றாவது ரகசிய முயற்சி மொசாட் கொமாண்டோக்கள் மத்திய ஈரானின் விமான எதிர்ப்பு தளங்களுக்கு அருகில் துல்லியமான ஏவுகணை நிலைநிறுத்தியது. மொசாட் பின்னர் ஈரானின் அதன் நடவடிக்கைகளை காட்டும் அரிய காட்சிகளை வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் முக்கியமான தளபதிகள் மற்றும் அணுசக்தியின் தலைவர் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.